விண்வெளியில் தண்ணீர் எங்கிருந்து வந்தது? பெருவெடிப்பு நிகழ்ந்த நூறு முதல் இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்குள்ளேயே நீர் மூலக்கூறுகள் உருவாகியிருக்கலாம் என்று புதிய ஆராய்ச்சி தெரிவிக்கிறது. இது ஆரம்பகால பிரபஞ்சம் குறித்த நமது புரிதலை மாற்றியமைக்கின்றது. உயிர்வாழ்வின் அடிப்படை தேவையான தண்ணீர் நாம் நினைத்ததை விட பல பில்லியன் ஆண்டுகளிற்கு முன்னரே பிரபஞ்சம் தோன்றிய சில கணங்களிலேயே உருவாகிவிட்டது. இந்த அசாதாரண கண்டுபிடிப்பு விண்வெளியில் தண்ணீர் எங்கிருந்து வந்தது என்ற புரிதலை தலைகீழாக மாற்றியுள்ளது. தண்ணீர் எப்படி உருவானது? தண்ணீர் என்பது ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனின் கலவை. ஆனால் இவை இரண்டும் ஒரே நேரத்தில் உருவானவை அல்ல. பிக் பேங் நடந்த சில நாட்களிலேயே உருவான முதல் மற்றும் லேசான தனிமம் இந்த ஹைட்ரஜன் தான். ஆக்சிஜன் இந்த கனமான தனிமம் தொடக்கத்தில் இல்லை. பிரம்மாண்டமான முதல் தலைமுறை நட்சத்திரங்களுக்குள்ளே அணுக்கரு பிணைவு மூலம் இந்த ஆக்சிஜன் உருவாக்கப்பட்டது. இந்த நட்சத்திரங்கள் தங்கள் வாழ்வின் முடிவில் சூப்பர்நோவாக்களாக வெடித்து சிதறிய போது அப்போது உருவான ஆக்சிஜனை விண்வெளியில் வீசின. இந்த ஆக்சிஜன் ஏற்கனவே இருந்த ஹைட்ரஜனுடன் இணைந்து தண்ணீரை உருவாக்க வேண்டும். ஆனால் இவ்வளவு வன்முறையான சூழலில் இது எவ்வளவு சீக்கிரம் நடந்திருக்கும்? போர்ட்ஸ்மவுத் பல்கலை விஞ்ஞானிகள் விண்வெளியில் நீர் உருவாக்கம் குறித்த மர்மத்தை தீர்க்க கணினி உருவகப்படுத்தல்களை பயன்படுத்தினர். அவர்கள் முதல் தலைமுறை சூப்பர்நோவா வெடிப்புகளைப் போல இரண்டை உருவாக்கி ஆய்வு செய்தனர். சூரியனைப் போல பதிமூன்று எடை கொண்ட சிறிய நட்சத்திரம், சூரியனைப் போல இருநூறு மடங்கு எடை கொண்ட ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திரம். இந்த உருவகப்படுத்தல்கள் வெடித்து சிதறிய பின் விண்வெளியில் சிதறிய ஆக்சிஜன் அங்கிருந்த ஹைட்ரஜனுடன் கலந்து வெடிப்புக்கு பிறகு குளிர்ந்தவுடன் உடனடியாக நீர் மூலக்கூறுகளை உருவாக்கத் தொடங்கின. இதன் முடிவுகள் விஞ்ஞானிகளையே வியப்பில் ஆழ்த்தின. சிறிய சூப்பர்நோவா வெடித்த பிறகு முப்பது முதல் தொண்ணூறு மில்லியன் ஆண்டுகளுக்குள் சிறிதளவு தண்ணீர் உருவானது. பிரம்மாண்ட சூப்பர்நோவா இது இன்னும் மின்னல் வேகத்தில் தண்ணீரை உருவாக்கியது. வெறும் மூன்று மில்லியன் ஆண்டுகளுக்குள்ளேயே கணிசமான அளவு நீர் மூலக்கூறுகள் தோன்றின. இதன் பொருள் என்னவெனில், பிக் பேங் நடந்த நூறு முதல் இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்குள்ளேயே பிரபஞ்சத்தின் சில பகுதிகளில் தண்ணீர் உருவாகிவிட்டது. நமது பூமி உருவாகி சூரிய குடும்பம் தோன்றுவதற்கு பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே நீர் விண்வெளியில் சுற்றித் திரிந்துள்ளது. இப்போது முக்கியமான கேள்வி இதுதான்.
விண்மீன் திரள்கள் உருவாகும் போது ஏற்படும் தீவிர கதிர்வீச்சு மற்றும் ஈர்ப்பு விசை சிதைவுகள் மத்தியில் இந்த ஆரம்பகால நீர் மூலக்கூறுகள் தப்பி பிழைத்ததா? விஞ்ஞானிகள் இந்த நீர் நிலைத்திருந்தால் அதுவே ஆரம்பகால கோள் மண்டலங்களை செழிப்படைய செய்திருக்கலாம் என்று கருதுகின்றனர். இந்த கண்டுபிடிப்பு விண்வெளியில் நீர் உருவாக்கம் குறித்த பார்வையை முற்றிலுமாக மாற்றுகின்றது. பிரபஞ்சத்தின் முதல் தூசி கூட்டங்களிலேயே தண்ணீர் நிறைந்திருந்தால் பூமி போன்ற நீர் நிறைந்த உலகங்கள் முன்பே தோன்றியிருக்கலாம்.